காசாவில் நிரந்தர அமைதியை ஏற்படுத்த இஸ்ரேலின் புதிய திட்டத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்திருக்கிறார். காசாவில் முழுமையான போர் நிறுத்தம் மற்றும் பாலஸ்தீனிய சிறை கைதிகளை விடுவிப்பதற்கு பதிலாக பெண்கள், முதியவர்கள் உள்ளிட்ட பிணைய கைதிகளை ஹமாஸ் விடுவிக்க வேண்டும் எனவும் பைடன் கூறியுள்ளார். இதுதான் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சரியான நேரம் என்றும் ஹமாஸ் இந்த போர் நிறுத்தம் முன்மொழிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் ஜோ பைடன் கூறியுள்ளார். யுக்ரைன் மற்றும் வடக்கு ஐரோப்பா நாடுகளுக்கு இடையேயான உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஸ்வீடன் சென்றுள்ள யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அங்கு ஸ்வீடன், நார்வே மற்றும் ஐஸ்லாந்து ஆகிய 3 நாடுகளோடு இருதரப்பு பாதுகாப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார். ரஷ்யாவிற்கு எதிராக தனது ராணுவ பலத்தை அதிகரிக்க மேற்கத்திய நாடுகளின் உதவியை நாடி வரும் யுக்ரைன் இந்த மாதம் மட்டும் 15 நாடுகளுடன் இருதரப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருகின்ற ஜூன் மாதம் அமெரிக்கா மற்றும் யுக்ரைனுக்கு இடையே இருதரப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.